வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷப ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி காதல்காரகனான சுக்கிர பகவான். இதனால் ரிஷப ராசிக்காரங்க அவங்க நேசிப்பவர்கள் மீது முடிவில்லாமல் ஒரு அன்பு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப குடும்பத்தை நேசிக்கக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. குடும்பத்தில் சின்ன வயசுலேயே குடும்ப சுமையை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கர்வம் அப்படிங்கிறது எப்பவுமே இல்லை என்றாலும் பொதுவாக ரிஷபராசிக்காரங்க யாருக்கிட்டையும் போய் உதவின்னு கேட்டு நிற்க மாட்டாங்க. இவங்களுக்கு சுதந்திரமான உறவு, எல்லாத்துக்கிட்டையும் சுதந்திரமாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக இவங்க தனிமையை சுதந்திரமாக நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி இவங்களுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த ராசின்னு தனிமையை அனுபவிக்கிறதுல ரொம்ப பிரியமானவங்களாக நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்கு மன உறுதி எப்படி இருக்குன்னா பாறை போல் கடினமான உணர்ச்சிகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க மிகவும் அரிதாகவே அடுத்தவர்களுடைய விருப்பத்திற்கு அதிகாரத்திற்கும் கட்டுப்படுவாங்க. இவங்க அவர்களுடைய குடும்பத்தோட தேவைக்காக கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. இவங்களுடைய தன்னம்பிக்கை, மற்றவங்களுக்கு உதவும் குணம், இது எல்லாமே நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க பெரும்பாலும் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் பெரும்பாலும் இவங்க தலையிட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க ஏதாவது பேசினாங்க அப்படின்னா எல்லாரும் 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல இவங்கெல்லாம் ஒத்த வார்த்தையிலே பேசி முடிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, இந்த ஜூன் 30ஆம் தேதி சனி வக்கரக பெயர்ச்சி ஏற்பட்டது, இதனால் ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில், தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் ஏதாவது மாற்றம் வருமா, ஏதாவது முன்னேற்றம் வருமா, அல்லது நீங்கள் மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, அடுத்த 30 நாட்களும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்த 30 நாட்களும் உடல் நலத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவு, பிரச்சனை ஏதாவது ஒன்று வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. அரசாங்க காரியத்தில் இருந்த ஒரு பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். இதனால் வரைக்கும் அரசாங்கத்தினால சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் இருந்திருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு இது கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க, அது கிடைக்காம கூட இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிலுமே வெற்றி பெறக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. எதிரிகளிடம் பணிந்து போவது நல்லது. அவர்கள் மறைமுகமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அதே மாதிரி எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகுது. இந்த மாத பிற்பகுதியில் உங்களுடைய சகோதரர்களிடம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் மீண்டும் இது நாள் வரையிலும் மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இனி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைய போகுது. சிற்சில சங்கடங்களெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இதனால் நிறைய பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கும். மனதுக்குள்ளே ஒரு இனம் புரியாத கவலையும் போராட்டமும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த போராட்டங்களெல்லாம் இனி சரியாக போகுது. புதிய முயற்சியில் ஈடுபடுவதனால, அதாவது இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு புது விதமாக நீங்கள் யோசிப்பீங்க. அந்த யோசனையை நீங்கள் செயல்படுறதுனால நிச்சயமாக அவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து ஒன்று சேருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. இது நாள் வரையிலும் கடன் சுமையினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த கடனெல்லாம் நீங்கள் அடைபடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாத பிற்பகுதியில் உறவினர்கள் நண்பர்களாலும் உங்களுக்கு ஆதாயம் நிச்சயமாக கிடைக்க இருக்குது. அவர்களிடம் எதிர்பாராத உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது. ஆனால் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதனால வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக செல்லுங்க. ஏன்னா இந்த டைமு உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இந்த சனி வக்கரக காலத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு சின்ன சின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை, திடீர்னு பஸ்ஸில் போகும்போதோ வண்டியில் போகும்போதோ இல்லது இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஏதாவது சனி பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள், காயம் இந்த மாதிரி ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. ராகுனால உங்களுக்கு சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ராகு பகவான் உங்களுக்கு சாதகமும் நன்மையும் வழங்கியிருக்கிறார். அதனால் ஒரு ராகு பகவானால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சனி பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். பணியில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தலை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்திருவீங்க. அதிலெல்லாம் மாட்டிட்டு மேலதிகாரிகிட்ட பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையில் கவனமாக வேலை செய்யுங்க. சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது, அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது வார்த்தையில் நிதானமாக பேசுகிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படும். வியாபாரம் தொழிலில் இது நாள் வரையிலும் லாபம் அப்படிங்கிறது ரொம்ப கிடைக்காத ஒரு ரேராக இருந்தது. இனி நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பெரிய அளவில் கடன் வாங்க வேண்டாம். அதே மாதிரி இருக்கிற கடனை கொஞ்சம் கொஞ்சம் அடைக்கிறதுக்கு பாருங்கள். பழைய பாக்கிகள் எல்லாம் இந்த டைமில் நீங்கள் வசூல் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வசூலாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுவும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் இது அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இனியும் நல்ல ஒரு நிம்மதி இருக்க போது குடும்பத்துலேயும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. அதுவும் வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பாராமல் சில சலுகைகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூலை 12, 16ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு எப்பவுமே கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்துக்கிட்டு வாங்க. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யறதும், வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபடுறதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே தரும். அதே மாதிரி இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சின்ன சின்ன இடையூறுகளும் பிரச்சனைகளும் வந்திருக்கும். அதேமாதிரி சனி வக்கரக காலத்தில் உங்களுக்கு சின்ன இடையூறுகள்லாம் இருக்குது. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லும்போது ரொம்ப நிதானமாக செல்லுங்க. வேகத்தை இந்த டைமில் வேகம் வேண்டாம், மெதுவான பயணமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். எலக்ட்ரானிக் கடை வச்சுருக்கவங்க அவங்க எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி நீங்கள் மறக்காமல் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையிலும் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன், ஆத்மகாரகனான சூரியனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு அடுத்த 30 நாட்களுமே உங்களுக்கு சாதனைகள் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி சனி பகவானின் இந்த நகர்வு, பிற்போக்கு நகர்வுனால இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பணிபுரியும் இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அதனால் மறக்காமல் வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கலஸ்தரக்காரகனான சுக்கிரன், மனக்காரகனான சந்திரனோட அம்சத்தில் பிறந்த நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் உழைப்பால் வெற்றி பெறக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. இதுவரை உங்களுடைய உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. இந்த சனி வக்கரக காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கூட இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் வந்து நடராஜரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன், வீரியக்காரகனோட செவ்வாயோட அம்சத்தில் பிறந்த நம்மளுடைய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் உங்களுடைய திறமை வெளிப்படும். அதே மாதிரி யோகம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்த 30 நாட்களும் அமைந்திருக்கு. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு சாதகமான பதில் அனைத்தும் கிடைக்க போகுது. பண வரவு சிறப்பாக இருக்க போகுது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. வண்டி வாகனங்கள் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ரொம்ப தூரம் ஏதாவது இந்த பயணம் மேற்கொள்ளும் போது ரொம்ப கவனமாக இருங்க. அது இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு இங்கே சனிக்கிழமை தோறும் மறக்காமல் நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.